Hello viewers, welcome back to our YouTube channel. So இந்த வீடியோ நான் நேற்றே போட்டிருக்கணும், பட் டைம் கிடைக்காதால போட முடியல. எஸ், நேற்று சிறகடிக்க ஆசை ரேட்டிங்ஸ் பார்த்த உடனே உங்க எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்திருக்கும். நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் என்ன நினச்சிருந்தேன்னா, ஒரு 10+ அந்த எபிசோட்ஸ் வந்தாலுமே ஓவரால் வந்து ஒரு 9.8 9 பாயிண்ட் அந்த மாதிரி வரும் அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் அன்எக்ஸ்பெக்டடாக 11+ வந்தது வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பி. ஸோ யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டேங்கிற. ஏன்னா நானும் நினச்சிருந்தேன் இந்த நெகட்டிவிட்டிலாம் வருது, ஒரு வேளை ஆடியன்ஸ்லேருந்து ட்விஸ்ட் ஆகி வேற மாதிரியாச்சும் ஏதாவது ரெஸ்பான்ஸ் வந்துருமோ அப்படிலாம் சொல்லி இப்போ நினச்சிட்டு இருந்தேன். பட் அவங்க டீம் சைட்லேருந்து நினச்சது சக்ஸஸ் ஆயிருச்சு. ஸோ பாசிட்டிவாக 11+ ரேட்டிங்ஸ் வந்தது ஒரு பெரிய விஷயம். ஸோ டே வைஸில் பார்க்கும்போது சாட்டர்டே மட்டும் அவ்வளோ ரேட்டிங்ஸ் வரல, 9 வரல அப்படின்னா ஓவரால் பார்க்கும்போது 10+ ரேட்டிங்ஸ் வந்து கிராஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்கமிங்கில் வந்துட்டு 12+ ரேட்டிங்ஸ் வர்றதான் நம்மளுடைய அடுத்த சக்ஸஸாக இருக்கணும். ஸோ சீரியலுடைய ஸ்டோரியுமே சரி, ஒவ்வொரு கதைக்களமுமே சரி, நமக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சீக்கிரமாகவே 12+ ரேட்டிங்ஸ் கிட்ட வந்துருவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அடுத்து ஒரு ட்ராக் வருது, ட்ராக் வருதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். பட் டீம்ஸ்லேருந்து என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, நடு நடுவில் எபிசோட்ஸ் எடுத்து இன்சர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த எபிசோட் வந்து டிலே ஆகிட்டே போகுது. மேபி வந்துட்டு மண்டே டெலிகாஸ்ட் ஆகலாம், சாட்டர்டே சண்டே வந்து ப்ரோமோ போடுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ அப்கமிங் ட்ராக் வந்துட்டு இன்னுமே நிறைய ரேட்டிங்ஸ் வாங்கி கொடுக்கும். ஸோ இந்த வார ப்ரோமோவுமே கூட கண்டினியூஸாக 2 டேஸ்க்கு மேலே வந்து ட்ரெண்டிங்லேயே இருந்தாங்க, ட்ரெண்டிங் நம்பர் 1 அண்ட் 2லேயே. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், இதெல்லாம் வந்துட்டு ரேட்டிங்ஸ் வந்து இன்னுமே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இன்னும் எபிசோட் பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்பவே சீரியல் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. என் ரவி அண்ட் ஸ்ருதியுடைய அந்த லவ் ட்ராக். ஸோ ஸ்ருதிக்கு வந்து ப்ரப்போஸே பண்ணியாச்சு அண்ட் கிஸ் பண்ணிட்டுமே போயாச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து வந்துட்டு ரவி அண்ட் ஸ்ருதியோட மேரேஜ் ட்ராக்குமே சீக்கிரம் வரும். ஸோ இதை வச்சு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா ஸ்ருதியோட அப்பாக்கு. ஸோ அவர் வந்து அண்ணாமலை அப்பாக்கு ஃபோன் பண்றாரு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அதில் ஏதாவது சீரியஸ் இஷ்யூ கொண்டு வருவாங்க. ஸோ இந்த இஷ்யூ வந்து சூட்டோட சூடாக முடிச்சு சீக்கிரம் மேரேஜ் ட்ராக்குமே வரதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு ஃபேமிலியும் பேசி கல்யாணம் பண்ணுவாங்களா, இல்லைன்னா ரவி ஸ்ருதி வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்பாங்களா, அந்த மாதிரியும் இருக்கு. பட் ஸ்ருதி எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் பேரு. பட் என்ன பண்றாங்க, அதை ட்விஸ்ட் பண்ணிட்டு சீதாவை மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஐடியாஸ் இருக்கு. உங்களுக்குமே அந்த கெஸ் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போமே. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அகைன் மனோஜ்க்கு வந்து வேலை போயிடுச்சு. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணது தான் அந்த ட்ராக்கு. ஸோ என்ன மூவ் பண்றாங்கன்னு தெரியல மனோஜ் ட்ராக்கை வச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னைக்கு வந்துட்டு ஓவரால் எம்எம் சீன்ஸ் வந்து இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளைக்கு வந்து ப்ரோமோ காமிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு மேபி சீன்ஸ் இருக்கலாம். ஸோ கரண்டாக போகிற எபிசோட்ஸ் வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ எம்எம்க்கு இவ்வளோ பெரிய சக்ஸஸ் சிறகடிக்க ஆசைக்கு. ஸோ சிறகடிக்க ஆசை டீமுமே சொல்லி அவங்க ரொம்பவே டிசர்விங் தான். ஏன்னா நம்ம போடுற ஒவ்வொரு எடிட்ஸுமே அவங்க எடுத்து ஷேர் பண்ணி thanks சொல்லி, ஸோ அவ்வளோ கனெக்டடாக எனக்கு ஆன ஒரு டீம் சிறகடிக்க ஆசை. ஒவ்வொருத்தருமே சரி அந்த டீமில் அவ்வளோ லவ் அண்ட் கேரு. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையுமே நோட் பண்ணி டீமுக்கு வந்தவங்க வந்து இன்டிமேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு. ஸோ அப்படி ஒரு டீமுக்கு இவ்வளோ பெரிய ரேட்டிங்ஸ், இவ்வளோ பெரிய சக்ஸஸ் கிடைச்சது பெரிய விஷயம் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் அர்பனில் வந்துட்டு விஜய்லையும் நம்பர் 1 serial, urban plus ரூரல்லையும் விஜய்லேயும் number 1 serial. So urban slot leader. அப்புறம் அர்பனில் வந்து ஓவரால் தமிழ்நாட்டிலேயே ரெண்டாவது சீரியல், எதிர்நீச்சலுக்கு அப்புறம் ரெண்டாவது சீரியல். ஸோ சூன் எதிர்நீச்சலுமே பீட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளோட இஷ்டமே கூட. அது மட்டும் இல்லாமல் டைம் ஸ்பெண்ட் ஓவராலாக இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அந்த ஸ்லாட்டில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 20+ கிட்ட நம்ம சிறகடிக்க ஆசைக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ 19+ கிட்ட கார்த்திகை தீபம்க்கும், 18+ கிட்ட இனியா சீரியலுக்கும் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையிலுமே சிறகடிக்க ஆசை ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ரிப்பீட்ஸ்லுமே 2.8 கிட்ட வாங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது ஒரு பெரிய சக்ஸஸ் வந்து சிறகடிக்க ஆசைக்கு. ஸோ இந்த சக்ஸஸை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. சிறகடிக்க ஆசை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் இருக்குன்னு அடுத்தடுத்த வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்து next interesting update next video meet பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.